விழுப்புரத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை பதிவு செய்து வருவதை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி பார்வையிட்டு ஆய்வு. விழுப்புரத்தில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கை மனுக்களை பதிவு செய்து வருவதை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் பேசிய அமைச்சர் க பொன்முடி, தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்கும் எண்ணற்ற திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் அனைவருக்கும் அனைத்து திட்டங்களும் சென்றடைய வேண்டும் என்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை செயல்படுத்தியுள்ளார்கள். இத்திட்டத்தின் மூலம் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை மனுவாக வழங்காமல் இந்த கோரிக்கை மனுக்களை அனைத்து மக்களுடன் முதல்வர் வலைதள பக்கத்தில் உடனடியாக பதிவேற்றம் செய்யப்பட்டு தமிழக முதலமைச்சர் அவர்களின் நேரடி பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு ஒரு மாதத்திற்கு உள்ளாக தேர்வு காணப்பட உள்ளது என்று பேசினார். மற்றும் வசதிக்கு செய்வதற்கு இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், ஊரக வளர்ச்சித்துறை, குடிநீர் வழங்கல் துறை, நகராட்சி நிர்வாகம், காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்பில் அதிகாரிகள் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்று மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பதிவு செய்கின்றனர். நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சி பழனி, விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன், துணை ஆட்சியர் ரமேஷ், தனித்துறை ஆட்சியர் விஸ்வநாதன், நகராட்சி நிர்வாக மண்டல இயக்குநர் தனலட்சுமி, நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு, மாவட்ட சமூக நல அலுவலர் ராஜம்மாள், விழுப்புரம் வருவாய் வட்டாட்சியர் கிருஷ்ணதாஸ், விழுப்புரம் நகராட்சி ஆணையர் ரமேஷ் உள்ளிட்ட விழுப்புரம் மாவட்ட முக்கிய அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.